ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, நாங்கள் அழகர் கோயிலுக்கு போக போகிறோம்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். தீர்த்தம் ஆடிட்டு வாங்கப்பா மறந்துடாம அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அந்த தீர்த்தம் ஆடுறது மிக விசேஷம் அழகர் கோயில். அழகர் கோயிலில் உள்ள தீர்த்தம் பேர் நூபுர கங்கை தீர்த்தம்னு பேர். அது வந்து தீர்த்த தொட்டி ராக்காயம்மன் சன்னதியில் வந்து அப்படியே அந்த தீர்த்தம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீர்த்தத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான தன்மை இருக்குது. என்னென்னா, அது கங்கை நதி தானா. அது வந்து வாமன அவதாரத்தில் பெருமாளுடைய கால் சிலம்பில் பட்டு அந்த தீர்த்தம் வந்து நம்ம வந்து அழகர் மலைக்கு வந்துருச்சான். அதனால தான் சிலம்பாறுன்னு சொல்கிறாங்க பேர். அது பேர் நூபுர கங்கை தீர்த்தம்னு சொல்கிறாங்க. புனிதமான கங்கை நீர் அது. அதில் வந்து நம்ம தீர்த்தம் ஆடினாலும் சரி, குளித்தாலும் சரி, குடித்தாலும் சரி, உடம்புல உள்ள வியாதி எல்லாம் ஓடிடும். மன நோய், உடல் நோய் எல்லாம் ஓடி போயிட்டு உடம்புக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலே உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் வளர்ச்சி தான் உங்களுக்கு எப்பொழுதுமே. உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு சக்ஸஸ் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்களா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தீர்த்தம் ஆடிட்டு வாங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்குங்க உங்களுக்கு. Thank you viewers, இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.